பெரிய ரங்கமுடக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகொழுகை பார்த்திருக்கும் உயிரோவியமே. மதுகரம் வாய்மடுக்கும் குழற்காடேந்தும் இளவஞ்சி கொடியே வருகவே. மலையத்து வசம் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. ஓம் ஈசானம் பொருந்துக, தற்புடம் பொருந்துக, அகோரம் பொருந்துக, வாமதேவம் பொருந்துக, சத்தியோநாதம் பொருந்துகவே. அடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் வளர்சடை நீரளமதியும் தோன்றும் தோன்றும் கடியேறு கமல் கொன்று கன்னி தோன்றும் காதில் வெண்குலைதோடு கலந்து தோன்றும் இடியேறு களற்றுருவை போர்வை தோன்றும் இழைந்துகளும் திருமுடியும் இலங்கி தோன்றும் பொடியேறு திருமேனி பொலிந்து தோன்றும் பொழிந்துகளும் பூவனத்தும் புனிதனாக்கே.
ஹர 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 மகாதேவா. ஓம் சக்தியே போற்றி போற்றி. ஓம் பகவதியே போற்றி. ஓம் மகாசக்தியே போற்றி. ஓம் மகாமாரியே போற்றி. எல்லாரும் ஓம் பத்திரகாளி ஓம் கொண்டு வாசகத்தி ஆயிரங்கண்ணுடையவளே
கொண்டு போயிருங்க.
பகவதியே எல்லா மக்களுக்கும் பக்கத்தமையில் பாதுகாத்தவராளி மாமாரி பகவதி தாயே வாழும் முத்தமையே பாதுகாத்தவர்
நீங்க கொடுக்க தொடங்க.
ஓம் ஆயிரங்கண்ணுடையவளே,
கிட்டத்தட்ட 6 தெய்வங்களுக்கு இப்பொழுது கும்பாபிஷேக நிகழ்வினை இங்கே சுங்காரமடக்கு மக்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
மக்களை காப்பவளே,
இந்த விழா கமிட்டியினருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். மிகவும் சிரத்தையோடு, அக்கறையோடு, பொதுநல நோக்கோடு, மிக பக்தியோடு, பரவசத்தோடு இந்த உலகம் உய்யும் பொருட்டு சேவை மனப்பான்மையோடு சுங்கார மடக்கிலே இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் இணைந்து இந்த அற்புதமான ஆனந்த விநாயகர், செல்வமுருகன், பகவதி அம்மன், ஜலதுர்க்கை அம்மன், கருப்பராய சுவாமி, கன்னிமார் திருக்குட நன்னீராட்டு விழாவினை இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது புனித நீரானது ஊற்றப்பட்டு மாலையானது அங்கே வைக்கப்படுகிறது. தர்பை புல்லானது வைக்கப்படுகிறது. இந்த தர்பை புல் எதற்காக வைக்கப்படுகிறது என்று சொன்னால் மிக சக்தி வாய்ந்தது.
திருநீர் எடுங்க.
தர்பை புல் மிக அற்புதமான சக்தி வாய்ந்தது, நச்சுத்தன்மைகளை நீக்கக்கூடியது. தர்பை புல் நாம் கங்கணம் கட்டியவர்களுக்கு நாம் கட்டுவோம், காப்பு கட்டியவர்களுக்கு நாம் கட்டுவோம். தர்பை புல் இருக்கின்ற இடத்திலே மிக அற்புதமான விசேஷம் நிகழும் என்று சொல்வார்கள். அதை வேதங்களும் வலியுறுத்துகின்றன. ஆக தர்பை புல் கலசத்தின் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. புண்ணிய நதிகளினுடைய நீரானது இப்பொழுது ஊற்றப்பட்டு தேங்காய் பழமானது இப்பொழுது சூடம் பத்தி சாம்பிராணியோடு மிக அற்புதமாக அந்த கலசத்திற்கு, புண்ணிய கலசத்திற்கு தீபாராதனை காட்டுவதற்காக ஆங்காங்கே நம்முடைய வேத விற்பனர்கள் இப்பொழுது அதை ஒழுங்குபடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். புண்ணிய நதிகளிலே இருக்கக்கூடிய நீர் ஊற்றப்பட்டு இப்பொழுது கலசங்கள் உருவேற்றப்பட்டு சக்தியானது அங்கே ஏற்றப்பட்டிருக்கிறது. மிக அற்புதமான மலர் மாலைகள் அங்கே மலர் மாலை சூட்டப்பட்டு இப்பொழுது தீபாராதனை காட்டப்படுகிறது. சப்த கன்னிமாரனுடைய தீபாராதனையை நம்முடைய வேத விற்பனர் காட்டிக் கொண்டிருக்கின்றார். அதே நேரத்திலே ஒவ்வொரு ஆனந்த விநாயகர் செல்வமுருகன் கோயிலிலே இருக்கக்கூடிய அற்புத ஜலதுர்க்கையம்மன் கோயில், பகவதி அம்மனுடைய கோயில் ஆகியவற்றிலே இருக்கக்கூடிய அத்துணை தெய்வங்களுக்கும் தீபாராதனையானது காட்டப்படுகிறது. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடரி எல்லாம் வந்தரி சிந்தூர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோள் சுந்தரி கைத்தலத்தால் மலர்த்தால் என் கருத்தனவே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தால் எழு தாமரையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே என்று ஆண்டவனை சொல்லுவார்கள். ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமாய் வான் அந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தான் அந்தமான சரணாரவந்தம் தவள நிற காணம் தம் ஆடரங்கம் எம்பிரான் முடி கண்ணியதே. கண்ணியது உன் புகழ் கற்பது உன் நாமம் கசிந்து பத்தி பண்ணியது உன் இரு பாதம் புயத்தில் பகல் இரவா நன்னியது உன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவியலையும் பூத்தவளே புவியடங்க காத்தவளே முக்கண்ணியே பகவதி அம்மனே. அந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மன், அந்த திருவனந்தபுரத்திலே இருக்கக்கூடிய பகவதி அம்மன், அந்த மீன்குளத்திலே இருக்கக்கூடிய பகவதி அம்மன் இங்கே எழுந்து
சென்ற காலத்தின் பழுது எல்லா திறமும் எதிர்காலத்தின் சிறப்பும் என்று இழந்தருள் அன்பற்ற வேறுதனால் அற்றிற்கும் பெருவருடையோம் நன்றியில் நெறியில் அழுந்திய நாடும் நற்றமிழ் வேந்தனும் உய்ந்து நன்றிகள் திருநீர்கொலையினில் விளங்கும் மேன்மையும் படைத்தனம் என்பேன்.
கண்ணுடையாள் நீலி திரிசூலி நீங்காத புத்துடையாள் சமயபுரத்தாயே சாம்பிராணி வாசகியே உன் சமயபுரத்தை விட்டு பகவதி கோயில் வாரும் அம்மா.
ஒண்ணும் வேண்டாம், போதும். இதே
ஆயி மகமாயி மணிமந்திரி சேகரியே எங்க ஆயி உமையானவளே ஆத்தாள பகவதியே
நிறுத்திருங்க. ஒரு தொண்டை எடுத்து அமுத்திருங்க.
வாராகியே பகவதியே
ஆத்தாள பகவதி. குழந்தை அழுவது கோயிலுக்கு கேட்கலையோ, மைந்தன் அழுவது மாளிகைக்கு கேட்கலையோ.
இல்ல இல்ல, அதை அமுத்த சொன்னார். தீபத்தை
ஏழை குழந்தை அம்மா, எடுத்தோகை பாவலம்மா, உன் காலை பணிந்து விட்டோம் தயவுடனே வாரும் அம்மா. சக்தி போல் வேப்பிலையா காளியம்மன் மருத்துவம்மா, இனி போல் வேப்பிலையா ஈஸ்வரியின் அருள்தான். ஆயி மகமாயி மணிமந்திரி சேகரியே எங்க ஆயி உமையானவளே ஆத்தாள பகவதியே ஆத்தாள பகவதியே ஆத்தாள பகவதியே. இப்பொழுது தீபாராதனை காட்டப்படுகிறது.
கூடுதல் கொஞ்சம் பூ போடுங்க.
விழா கமிட்டியின் சார்பாக அனைவரையும் பக்கத்து ஊர்களிலிருந்து வந்திருப்பவர்கள், உடுமலை வட்டத்தில் இருந்து வந்திருப்பவர்கள், வெளி மாநிலங்களிலே நமது மாநிலம் முழுவதும் இன்னும் எங்கெங்கோ இருந்து எல்லா கோடியிலிருந்தும் வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் விழா கமிட்டி சுங்காரமடைக்கு விழா கமிட்டியினர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
இந்த படம் வாங்க, எல்லாம் எடுத்துட்டு கீழே போயிருங்க.
இப்பொழுது அந்த புண்ணிய நீரானது தெளிக்கப்படுகிறது, மலர்கள் வீசப்படுகின்றன, இவர்களுக்கு அச்சதை தெளிக்கப்படுகிறது. அந்த பகவதி அம்மனுடைய ஆசி, சென்ற விநாயகர் சென்ற முருகனுடைய ஆசி, ஆனந்த விநாயகனுடைய ஆசி, ஜலதுர்கையுடைய ஆசி, சத்த கணேசனுடைய ஆசி சத்தியவர் அமரர் பொன் முருகேசன் குடும்பத்தினரை வாழ்த்துகின்றோம்.
அது வேண்டாமா? இங்கே வச்சிருந்தா
அவருக்கு விழா கமிட்டியினர் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்திலே ஸ்ரீ குமரன் பைனான்ஸ் உரிமையாளர் அம்மாபட்டி திரு சுப்பிரமணியம் சாஸ்திரி குடும்பத்தினர் கோயில் கதவுகளையும் 50,000 ரொக்கமும் கொடுத்து சுமார் 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலே நன்கொடை வழங்கி இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அம்மாபட்டி சுப்பிரமணியம் சாஸ்திரி குடும்பத்தினருக்கு இந்த கோயில் கமிட்டியின் சார்பிலே நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். டைல்ஸ் ஒட்டக கூலியாக ஒட்டுவதற்கு கூலியாக 7,000 ரூபாய் கொடுத்திருக்கக்கூடிய அமரர் ஆசிரியை சுப்பிரமணிய குடும்பத்தினருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சுங்காரமடக்கு நகை செட்டியார் குடும்பத்தினர் அனைவரும் தங்களின் பங்கு தொகையாக செலுத்தியவர்கள் குடும்பத்தினர் சுங்காரமடக்கு தேங்காய் வியாபாரம் ஞானசேகர் குடும்பத்தினர் சுமார் 40,000 மதிப்புள்ள தொகையை கொடுத்திருக்கின்றனர். சுங்காரமடக்கு சுப்பு குடும்பத்தினர் 25,000 ரூபாய் மதிப்புள்ள சுங்கவேலை, வாத்திய கருவி ஆகியவற்றை நன்கொடையாக அளித்திருக்கிறார்கள். வேங்கை மரத்திலே அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியையும் விழா கமிட்டியின் சார்பிலே நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். உதவி செல்வன் 15,000 மதிப்பில் கொடுத்துள்ளார்கள். சுங்காரமடக்கு PC Krishnaraj அவர்கள் குடும்பத்தினர் ரூபாய் 35,000 தொகை டிராக்டர் டெய்லர் உதவியை செய்து அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வடுகபாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு வெங்கடேசன் குடும்பத்தினர் ரூபாய் 15,000 அன்பளிப்பாக கொடுத்து நன்கொடையாக கொடுத்து இந்த கோயில் கட்ட உதவி செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விநாயகர் கோயில் கட்ட தங்களது பங்களிப்பாக ரூபாய் 10,000 வழங்கிய மானூர்பாளையம் ஆச்சியம் பள்ளி ஆசிரியை மற்றும் முருங்கப்பட்டி ராஜாராம் குடும்பத்தினருக்கு இந்த கோயில் நிர்வாக கமிட்டி நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறது. அடுத்து விநாயகர் முருகன் சிலைகள் கோபுர கலசங்கள் வாங்க உதவிய திரு காளிமுத்து, ஜெயலட்சுமி, பஞ்சப்பட்டி ரவி, கவிதா குடும்பத்தினருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்திலே உப கோபுரங்கள் அமைக்க ரூபாய் 25,000 வழங்கிய மாணிக்கம் சமையல்காரர் செல்வகுமார் மாணிக்கம் நால்ரோடு குடிமங்கலம் குடும்பத்தினருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கோயில் பெயிண்ட் அடிப்பதற்காக திரு நடராஜ் அவர்கள் 35,000 ரூபாய் வழங்கி இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து சிலைகளுக்கும் தங்களது பங்களிப்பை வழங்கிய சுங்காரமடக்கு கோயில் பெயிண்ட் அடிக்க தேங்காய் வியாபாரி நடராஜன் அவர்கள் வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திருப்பூர் ரவி அவர்கள் 15,000, அசோக்ராஜன் 10,000, பெங்களூர் சார்ந்த சுங்காரமடக்கு திரு கதிரேசன் கிருஷ்ணசாமி குடும்பத்தினர் 15,000 வழங்கியிருக்கிறார்கள்.
சின்ன வேண்டுகோள், உள்ள யானை சொல்ல போகணும் இல்லை, ஜாமான்லாம் இருக்குது. நான் ஏன் மிஸ் ஆகிடுச்சு, நான்.
நம்முடைய யாகசாலைக்குள் யாரும் நுழைய வேண்டாம். தயவு செய்து வேத விற்பனர்கள் மட்டுமன்றே யாகசாலைக்குள் நுழைய வேண்டும். தயவு செய்து யாகசாலைக்குள் யாரும் நுழைய வேண்டாம் என்று விழா கமிட்டியினர் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம். சுங்காரமடக்கு ஹரிச்சந்திரன் முருகன் அழகர் மெடிக்கல் உரிமையாளர் ரூபாய் 15,000 வழங்கி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு விழா கமிட்டியினர் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது அற்புதமான இந்த கோயில் இவ்வளவு அலங்காரமாக அற்புதமாக அன்னதானத்தோடு இன்றைய தினம் கும்பாபிஷேகம் நடைபெற்றதற்கு ஊர் பொதுமக்களாகிய நீங்கள் கொடுக்கக்கூடிய நன்கொடை உதவித்தொகைதான் காரணம். எனவே என்ஜினியர் கார்த்திக் குடும்பத்தினர் வருகை தந்திருக்கிறார்கள். சுங்காரமடக்கு இளைஞர் குடும்பத்தினர் வருகை தந்து சிறப்பித்த பொள்ளாச்சி கமலக்கண்ணன், அடுத்து கார்த்திக் ராஜா ஆகியோருக்கு நன்றியை விழா கமிட்டியினர் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறோம். ஆயுத வைசியர் குடும்பத்தினர் சார்பாக அத்துணை பெருமக்களையும் ஊர் சார்பாக விழா கமிட்டியினர் சார்பாக அனைவரையும் நாங்கள் அன்னதானத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அன்னதானத்தை இருந்து சிறப்பித்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள், பெரியோர்கள், சான்றோர்கள் தங்களது பங்களிப்பாகிய தன்னுடைய நன்கொடையை இங்கே செலுத்தி முன்னாலே வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். நன்கொடை செலுத்தி அன்னதானத்தை இருந்து அமர்ந்து இந்த அருட்பிரசாதத்தை நீங்கள் உண்டுவிட்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த அற்புதமான கும்பாபிஷேக நிகழ்விலே வெளியூரிலிருந்து உள்ளூரிலிருந்து கலந்து கொண்ட அத்துணை மக்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.